Hello, good evening, welcome back to Zana சமையல். இன்றைக்கி நம்மளோட வீட்டில் புதுசாக நம்ம ஆர்ஓ வந்து மாற்றணும். ஸோ நம்மளோட ஆர்ஓ வீணாக போயிடுச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன். இதை நம்மளோட பழைய R O water can, old model தான். அது வந்துட்டு நம்ம ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அது நம்ம மாட்டியிருந்தோம். அப்போ வந்துட்டு எல்லார் வீட்லேயும் இந்த மாடல் தான் வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே நிறைய மாடல்ஸ் இதில் வருது. ஆல்ரெடி நம்மளோட மோட்ரு வந்துட்டு தானாகவே தண்ணி எடுக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி இருந்தே ரெண்டு நாள் ஆக போகுது இன்னையோட. அதனால் சரி மாற்றுறது மாத்திரம் மோட்ரை மட்டும் மறுபடியும் ரிப்பேர் பார்த்தோம்னா அது சரியாக இருக்கோ இல்லையோ தெரியலை. எலக்ட்ரானிக் பொருட்களை நம்ம எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் நான் புதுசாகவே நம்ம மாட்டிடுவோம் இப்போ உள்ள புது டெக்னாலஜியா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஆர்ஓவை நான் சூஸ் பண்ணியிருந்தேன். இது கொஞ்சம் லேட்டஸ்ட்டு அட்வான்ஸ்டு மாடலு. நான் அதை வந்து எங்கள் அக்கா வீட்டில் வந்து ஒரு இப்போ ஒரு எயிட் மந்த்ஸுக்கு முன்னாடி ஒன்று போட்டிருந்தாங்க. அதை விட இது அட்வான்ஸ்டு மாடலு. ஒரு மூணு கலர்ஸ் இருந்துச்சு, கிரே அண்ட் ஒயிட் பிளாக். வந்து ஏற்கனவே நம்ம ஒயிட்டு போட்டிருந்தது வந்துட்டு நம்ம கிச்சனில் மாட்டிருக்கிறதுனால அந்த எண்ணெய் பிசுக்குகள்லாம் பட்டு கொஞ்சம் ஆயிலாக இருக்குது. ஸோ நம்ம அது கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியாமல் அந்த கலர் ஷேட் ஆயிடுச்சு, மா மஞ்சள் கலர் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு கிச்சனில் இருந்ததுனால. ஸோ நான் பிளாக் சூஸ் பண்ணியிருந்தேன். இதோட ரேட்டு வந்துட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க. பழசு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணது வந்துட்டு நார்மலாக போர் தண்ணியை வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ மாட்டியிருக்கிறது வந்துட்டு ப அந்த காப்பர் உள்ளது. அந்த பாக்டீரியா ஏதாவது இருந்தால் கூட அதையும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுத்துரும். அது கூட வந்து யூவி ப்ராடக்ட் இருக்குது இதில். ஸோ அதனால் இந்த புது மாடல் நான் சூஸ் பண்ணியிருந்தேன்.
மெயினாக இந்த கவர், இந்த கவரை தூக்கி போடாமல் இருந்தாலே அந்த எண்ணெய் பிசுக்கு ஒட்டாது. நான் கொஞ்ச நாளே கவரை தூக்கி போட்டுருவேன். எனக்கு எந்த இது பொருளுக்கு கவர் போட்டு வச்சுருந்தோம்னா எனக்கு பிடிக்காது. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்துட்டு சப்பாத்தி போடலான்னு சொல்லிட்டு சப்பாத்தி மாவு பார்க்க போனேன். சப்பாத்தி மாவு முடிஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன் இருக்குங்கிற எண்ணத்தில். ஸோ நைன் தேர்ட்டி ஆகிட்டு அப்போ தான் நான் போய் நின்றுட்டு போய் பார்க்க போனேன். கொஞ்சம் வேலையாக அந்த ஆள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறமா மைதா மாவு தான் இருந்துச்சு. சரி கொஞ்சமாக பூரி மாதிரி போட்டுக்கலாம், மீன் குழம்பு தானே, பூரி மாதிரி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு மாவு பண்ணி ஆரம்பித்தாச்சு. நாளைக்கு வந்துட்டு காஜல் வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன், அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறேன். நெய்யில் வந்துட்டு காஜல் செய்கிறாங்க. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா வந்துச்சுன்னா நான் வீடியோவாக போடுறேன். நல்லா சொதப்பிடுச்சுன்னா நான் அந்த வீடியோவை நான் போட மாட்டேன். இன்னொரு பக்கம் பாப்பா வந்து சாலட் பண்ணுறதுக்காண்டி கேரட்டும் குக்கம்பரும் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது கூட ப்ளஸ் ஆப்பிளும் சேர்த்து வச்சு ஏதோ ஒரு சாலட் பண்ண போகிறாங்களாம். இந்த மீன் குழம்பு இருந்தாலே போதும், சப்பாத்தி, தோசை, பூரி எதுவாக இருந்தாலும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். சில பேர் நினைப்பாங்க பூரினா குருமா தான், அப்படி கிடையாது. கறி குழம்பு, மீன் குழம்பு இது ரெண்டும் சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். நான் பூரியை வந்து ஆயில்னால எனக்கு ஒத்துக்கிறாதுன்னு நான் அப்படி சாப்பிடாம சப்பாத்தி மாதிரி போட்டு நான் நைட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். ஓகே, thanks for வாட்சிங்.